வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். அன்புமணி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் இவர்களையெல்லாம் கூட்டணியில் சேர்க்க வேண்டும். ஓபிஎஸ் தனி கட்சியுடன் கூட்டணி இணைவாராம். அமமுகவும் இணையுமாம். மெகா என்டிஏ கூட்டணியை உருவாக்கும் அமித்ஷாவின் பிளான் பி. வாங்க வீடியோவை மூலமாக்கின்றான். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைவில் கண்டிப்பாக தமிழகம் வர இருக்கிறாராம். அவரது வருகையின் பொழுது கண்டிப்பாக வர இருக்கும் தேர்தலுக்காக அதிமுக பாஜக கூட்டணி இறுதி வடிவம் கொடுக்கப்படும் என மக்களிடம் எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது பீகார் தேர்தல் வெற்றியை தொடர்ந்துதான் பாஜகவின் முழு கவனம் எல்லாம் தற்போது தமிழகத்தை மட்டுமே திரும்பி இருக்கிறதா. சமீபத்தில் பிரதமர் மோடி கூட பீகாரின் காற்றழுத்த தமிழகத்தில் வீசுகிறதோ என்று உற்சாகமான வரவேற்பு ஒன்றையும் அவருக்கு கொடுத்திருந்தார்கள். அதாவது தேர்தல் கூட்டணி குறித்து பல்வேறு கட்சிகளுடன் பாஜக கண்டிப்பாக பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த நிலையில்தான் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுகள் பாஜகவுக்கு சற்று யோசிக்க வைத்திருக்கிறதா. ஏற்கனவே ஓபிஎஸ் அதிமுகவில் நீக்கப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார். இதனால்தான் அதிமுகவுக்கு ஒரு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது கண்டிப்பாக சிதறக்கூடிய நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. இந்த வாக்கு சிதறலெல்லாம் தடுக்கவும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கவுமே அதிமுக ஒருங்கிணைந்த தேர்தலை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்பதில் பாஜக தலைமையானது கண்டிப்பாக உறுதியாக உள்ளதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. ஓபிஎஸ்ஐ அமித்ஷா சந்தித்ததால் பாஜக தலைமை மீது பழனிசாமிக்கு அதிருப்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. இந்த பிளவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க அமித்ஷா ஒரு வியோகமெல்லாம் வகுத்திருக்கிறாராம். அது என்னவென்றால், ஓபிஎஸ் ஒரு புதிய கட்சியை தொடங்கிய பிறகு அந்த கட்சியை கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் சேர்க்க அமித்ஷா முடிவு செய்துள்ளதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறதாம். இந்த வேலைகள் எல்லாம் முடிந்த பின்புதான் ஓரிரு வாரத்தில் கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருவார் என மக்களிடம் பேசப்படுகிறதாம். அதாவது தமிழகத்தில் பாஜக கூட்டணியை வலுப்படுத்தவும் திமுக கூட்டணிக்கு ஒரு கடும் போட்டியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதே அமித்ஷாவின் ஒரு பிரதான திட்டமாக கருதப்படுகிறதா. மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தே தான் போட்டியிட்டது. பல தொகுதிகளில் இந்த இரு கட்சிகளுமே சேர்ந்து வாங்கிய வாக்குகளை விட திமுக குறைவான வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்ததா. வாக்குகள் பிரிந்ததால் தான் திமுக பல தொகுதியில் வெற்றி பெற்றது. அதே போன்ற நிலை கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வரக்கூடாது என்பதற்காகத்தான் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாம் சிதறுவதை தடுக்கவே பல கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து திமுக வீழ்த்த அமித்ஷா அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை வகுத்து வருவதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறார். தமிழகம் வரும்போது அமித்ஷா கூட்டணியை இறுதி செய்வதுடன் பின்வரும் முக்கிய கட்சிகளை தலைவர்களையும் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறதாம். அதாவது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் ஆகியோரெல்லாம் கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் சந்தித்து தங்களுடன் கூட்டணி அமைக்குமாறு வலியுறுத்தி வருவதாகவும் செய்திகளெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமித்ஷா தனது வருகையின் பொழுது கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியானது தமிழகத்தில் ஒரு முழுமையான வடிவம் பெறும். இந்த கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் பல கட்சிகள் எல்லாம் இணைந்துதான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்தில் பாஜக கண்டிப்பாக வெற்றி பெறும் நிலையில்தான் அவரது யூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.